அனைவருக்கும் வணக்கம். நமது போளிப்பாக்கம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு 2004 2005இல் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்களின் 20ஆம் ஆண்டு சந்திப்பு நிகழ்ச்சியானது இன்று காலை 12 மணி அளவில் போளிப்பாக்கம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் தாங்கள் படித்த அதே வகுப்பு அறையில் குத்துவிளக்கேற்றி இனிதே துவக்க வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவி மதுமிதா அவர்கள் வரவேற்புரையை வழங்க இன்றைய பள்ளி தலைமை ஆசிரியர் கமலக்கண்ணன் அவர்கள் ஐயா அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் ஆசிரியர்களும் பங்கேற்றனர். முன்னாள் ஆசிரியர்களாக சீனிவாசன், சக்கரவர்த்தி, நாகராஜ், முருகன், கார்த்திகேயன், சுப்பிரமணி, ஜெய் சீனிவாசன், கிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்றனர். ஆசிரியர்களும் மாணவர்களும் தங்கள் படித்த காலத்தில் ஏற்பட்ட பசுமையான நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியாக காந்தி அவர்கள் நன்றி உரையை நெகிழ்ச்சியுடன் வழங்க அறுசுவை உணவுடன் நிகழ்ச்சியானது இனிதே நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னாள் மாணவர் கார்த்திகேயன் நகைச்சுவையுடனும் கவிதை நயத்துடனும் தொகுத்து வழங்கினார். இறுதியில் மலரும் நினைவுகளுடன் பிரியா விடைபெற்றனர். நன்றி.
வணக்கம் சார், எல்லாரும்
நம்ம சொந்த ஊர் போளிப்பாக்கம். இங்கே தான் 2004ல நான்
ஒரு டைம் சொல்லிடுவோம். நேம் காந்தி, காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறேன். எம்ஏ.
என் பேர் கார்த்திக் குமார். தான் ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து தப்பு அசல் இன்ஜினியர்.
நான் வந்து என் பேர் நாராயணன். இந்த ஊராட்சியோடைய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன்.
இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக போகிறதுனால திருமணத்தை பற்றி யோசிக்கிறேன்.
மாணவர்கள் 2004 மற்றும் 2005 ஆண்டில் 10ஆம் வகுப்பு படித்த
மாணவர்களுக்கு கோப்பைகளையும் பரிசுகளையும் வழங்கி மாணவர்களை உற்சாகப்படுத்தி இன்னும் மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் பெறணும் அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்த்தி அந்த ஒரு வாழ்த்துதல் தான் என்னைக்கும் மாணவர்கள் வந்து சிறப்பாக. இன்னும் நான் இந்த பள்ளியில வந்து இங்க இருக்கிற ஆசிரியர்கள் கூட ஒர்க் பண்ணல. ஆனா நான் வந்து தனியா ஒரு பள்ளியில தான் ஒரு டியூஷன் தான் நடத்திருந்தேன். ஆனா என்னையும் வந்து ஒரு இந்த விழாவுக்கு
பார்த்தவர்கள் தன் முதல் தரத்தை
மாணவ செல்வங்களுக்கும் எனது முதற்கண்ண வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான்
இதை இவங்க எழுதுறதுக்கு ஏதோ செய்து பண்றாங்க.
மற்றும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய பழைய மாணவர்கள்
முன்னிலை வகித்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள்.
ஏற்ற மொழி எல்லோருக்கும் நல்ல காலை.
பார்க்க போறாங்க இல்லையா? கண்டிப்பா இப்ப இருக்கிற மாணவர்களும் 2004-5 பேட்ச் மாணவர்கள் இவ்வளவு சிறப்பாக செய்திருக்காங்க போலிப்பாக்கத்துல அப்படின்னு பார்க்கும்போது.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம்.
குட்டி அப்படியே வந்துருமா, இப்படியே வந்துருங்க, இப்படியே வந்துருங்க.
நீங்கள் அப்படியே இருங்கம்மா.
பாரு, அவங்க ஒரு நாளாவது போட்டோ எடுக்கிறாங்களா பார்த்து நம்மள எடுக்க மாட்டேன்றாங்க. நம்ம வரைக்கும் அவங்க எடுக்க தேவையில்லை.